வாழ்க வளமுடன். தை மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் வருடா வருடம் நகரத்தார்களால் பெங்களூருவில் ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கு பால்குடம் எடுக்கப்படுகிறது. முதன் முதலாக 1982ஆம் வருடம் 10 குடத்துடன் பால்குடம் எடுக்கப்பட்டது. பால்குடம் எடுப்பதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. 1981ஆம் வருடம் ஒரு விபத்தில் சில நகரத்தார்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். அப்பொழுது சில நகரத்தார்கள் குடும்பங்களே பெங்களூரில் இருந்தார்கள். இந்த விவரம் திருச்சி சுவாமிகளிடம் தெரியப்படுத்தப்பட்டது. அவர்களும் அனுஷ நட்சத்திரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராஜராஜேஸ்வரிக்கு தை மாதம் நகரத்தார் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தில் பால்குடம் எடுக்கும்படி ஆசி வழங்கினார்கள். அதன்படி பால்குடம் எடுத்து வரப்படுகிறது.
தம்பி ராங்கியம்.
இன்று 1000த்திற்கும் மேற்பட்ட நகரத்தார் குடும்பங்கள் சிறப்பாக பெங்களூரில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெரிய தம்பி ராங்கியம் கைலாஸ் தேவகோட்டை. RM Senthilnathan. பரவாயில்ல பரவாயில்ல. யோகலட்சுமி அரிமளம். செம்பு செம்பு உங்களுக்கு.
மட்டம் இல்லாமல் பார்த்து
போதும். அழகப்பன் கண்டனூர். சுப்பிரமணியன் தேவகோட்டை. கோமலகிருஷ்ணா தேவகோட்டை. வைரவன் நாச்சம்மை அரிமளம். சீதாலட்சுமி குளிபிறை. கண்ணாத்தாள் வெற்றியூர். செம்புன்னு சொல்லுங்க. இது செம்பு. கீர்த்தனா. அருண் வீரப்பன் புதுவயல்.
சிந்து அடைக்கம்மை கடியாபட்டி. கிருத்திகா சண்முகம் தேவகோட்டை. செல்லப்பன். குடத்தை மேலே லேசாக தூக்கிக்கங்க. சென்டரில் வச்சு. உமா பாலகிருஷ்ணன். செம்பு செம்பு செம்பு. உமா பாலசுப்ரமணியம். செம்பு.
செம்பா செம்பு அண்ணா செம்பு செம்பு.
மீனாள் பாகனேரி.
செம்பு இங்கே வந்து கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க.
PL Meena V Lakshmipuram செம்பு. ரம்யா சிராவயல். எப்படியாவது ஒரு ரெண்டு சவால் வாங்கிக்கோங்க. ரம்யா சிராவயல். புவனேஸ்வரி தேவகோட்டை. PL Lakshmi Pallathur.
இல்ல.
இல்லை இல்லை.
செம்பு வேற யாருக்கும் சொல்லியிருக்காங்க.
நாச்சியப்பன். நாச்சியப்பன். அருண் வைரவன் கோணாப்பட்டு.
அம்மா மாற்றி கொடுத்துடலாமே.
இல்லை, செம்பு இருக்கு. ஒரு
அவ்வளோதானே?
நீங்க ரெண்டு.
எங்களுக்கு மூணு இருக்கு.
எல்லாரும் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேரா ஒரே லைனா சேர்ந்து போங்க. ரொம்ப பிரிஞ்சு பிரிஞ்சு போகாதீங்க, டிராஃபிக் இருக்கும். ஆ சுற்றி வரணும் மேலே.
மேலே மேலே அடிக்கலாம், மேலே அடிக்கலாம், மேலே அடிக்கலாம்.
இந்த ஆண்டு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக ISRO வள்ளியப்பண்ணன் மனைவியின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இல்லற வாழ்வை சிறப்பாக வாழ்பவர்கள் தெய்வத்திற்கு சமம் என்று வள்ளுவர் கூறுகிறார். மேலும் அவர் உடம்பொடு உயிரிடை மற்றென்ன பிற மடந்தையோடு எம்மிடை நட்பு என்று கூறுகிறார். உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள உறவு போன்றது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும் வாழ்வு என்று அவர் கூறுகிறார்.
இல்லற வாழ்வில் சிறப்பாக வாழும் அவர்கள் இளைய சமுதாயத்திற்கு ஒரு முன் உதாரணமாக இருப்பார்கள். அவர்கள் மேலும் சிறப்பாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக.
நாளை காத்தால.
எப்போ வருவீங்க?
நல்லா ஆச்சு, எல்லாம் பண்ணாங்களா?
ஆச்சி வந்து கூட்டத்தில் அங்கேயே பேசுகிறவங்க. ஆச்சி வந்தாங்க சாமி. அவரால் நடக்க முடியல. கோயிலுக்கு வந்தாங்க, அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ உட்காந்துருக்காங்க.
ரொம்ப அலங்காரம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
அருமையா இருந்ததா?
காலையில்
அதுவும் ரெண்டு தவணை அந்த பவர் போனதுக்கு அப்புறம் உள்ள பார்க்கும்போது அது அப்படி
பவர் இல்லாததுனால
அந்த விளக்கு
நல்ல ஒரு
நேச்சுரல்.
இதுவா இருக்கு, விளக்கு ரொம்ப
அப்படியே உள்ள வைக்கிற மாதிரி ரொம்ப
அப்புறம் காசு மாலையும் சாமி கடைசியாக சொல்லியிருந்தேன். சாமி கொடுத்து அனுமதி கொடுத்து அதை நல்லா பண்ணது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த காசு மாலையை மறுபடியும் ரெண்டாம் தடவை பார்க்கணும்னாங்க. ரெண்டாம் தடவை எடுத்து காமிக்க சொன்னேன் சாமி.
ரொம்ப சந்தோஷம் சாமி. ரொம்ப அருமையா இருந்துச்சு.
சுவாமி இருந்து சுவாமியே பர்சனலாக போய் காசு வாங்கி
ஆமா, இன்னைக்கு முன்னே அங்கே வர்றேன்னு சொன்னாங்க, ஏதோ
அதனால
12 மணி வரணும்னாங்க சாமி.
கொஞ்சம்.
அப்புறம் ஏதோ திடீர்னு மீட்டிங் வந்துருச்சு. அதனால போயிட்டு டிரைவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் சார்.
பேசிட்டேன்.
டிரைவர்கிட்ட பாலெல்லாம் கொடுத்து
ஏன்னா நகரத்தாருக்கு அன்னைக்கு யாரும் வரல, யாருக்கும் தெரியாது ஒருத்தர் இப்போதான் தெரிஞ்சாங்க.
இப்போ எல்லாருக்கும் சொன்னோம்.
ரொம்ப சந்தோஷம்.